காலம் எவ்வளோ வேகமாக சுத்துதுன்னு பார்த்தீங்களா? இதே maldives india out கேம்பெயினை நடத்திட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ அவங்க வாயாலே நாங்கள் welcome India கேம்பெயினை நடத்த போகிறோம்னு சொல்லி சொல்கிற அளவுக்கு வந்துருச்சு. இவ்வளோ பெரிய யூட்டனை தான் maldives india கிட்ட வந்து போட்டிருக்காங்கங்க. இதை வந்து பார்க்கும்போது நமக்கு என்ன சொல்ல தோணுது, இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? india கிட்ட வாலாட்டும் போது கொஞ்சம் பார்த்து வாலாட்ட வேணாமா? இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் இப்போ மாலத்தீவோட நிலைமை வந்திருக்குங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், எப்போ மாலத்தீவோட அதிபராக முகமது முய்சு வந்தாரோ அதுலேருந்தே இந்திய மாலத்தீவு உறவுகள் அப்படின்றது ரொம்ப மோசமாக போக ஆரம்பிச்சிருச்சுங்க. ஏன்னா இவரை பொறுத்த வரைக்கும் இந்தியாவை எதிர்த்துட்டு தான் ஆட்சிக்கே வந்தார். ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி india out campaign அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்களை வந்து நடத்தினாரு. நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம் அப்படின்னா மொதல் இந்திய இராணுவத்தை வந்து வெளியனுப்புவோம், ஏன்னா மாலத்தீவை பொறுத்த வரைக்கும் இந்தியாவோட காலனி நாடாக மாறிட்டு வந்துட்டு இருக்குன்னு சொல்லி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லி தான் ஆட்சிக்கு வந்தார். அதனால இவர் அதிபராக வர்றதுக்கு முன்னாடியே நமக்கு தெரிஞ்சு போச்சு, இவர் வந்தார் அப்படின்னா இந்திய மாலத்தீவு உறவுகள் அப்படின்றது ரொம்ப மோசமாக தான் போகும்னு சொல்லி. அது மாதிரி தான் இப்போ ரிலேஷன்ஷிப் இருந்துட்டு வந்துட்டு இருந்துச்சு. ஆனால் திடுதிப்புன்னு இந்த முகமது முய்சு வந்து நம்ம எல்லாரையுமே ஆச்சரியப்படுற வைக்கிற மாதிரி ஒரு ஸ்பீச் ஒன்று கொடுத்துருக்காருங்க. இப்போதான் maldives ரீசெண்டாக இண்டிபெண்டன்ஸ் டே வந்து செலிப்ரேட் பண்ணாங்க. அந்த ஒரு ஃபங்க்ஷனில் பேசின maldives அதிபர் என்ன வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்கள் வந்து இந்தியாவுக்கு ரொம்பவே நன்றி சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் வந்து இருக்கோம். ஏன்னா எங்களுக்கு india எக்கச்சக்கமான உதவிகளை வந்து பண்ணியிருக்காங்க. எங்கள் நாடு கடன் பட்டு கஷ்டப்பட்டுட்டு இருக்க இந்த சமயத்தில் டெப்ட் ரீபேமெண்ட் சிஸ்டத்தெல்லாம் எங்களுக்கு தகுந்தாப்புல ரொம்பவே ஈஸியாக்கியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இந்தியா மாலத்தீவு உறவுகளை அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போகணும். இந்த மாதிரி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படின்னா இந்தியாவும் மாலத்தீவும் சேர்ந்து ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணணும், கரன்சி ஸ்வாப் டீல்ல சைன் பண்ணணும், இது மாதிரி பல விஷயங்களை வந்து பண்ணணும். ஒட்டு மொத்தத்தில் நாங்கள் இந்தியாவுக்கு நன்றி சொல்லிக்கிறோம்னு சொல்லி இந்த மாதிரி அவரோட டோனையே மாத்திட்டாருங்க. இது வந்து எல்லாத்துக்குமே மிகப்பெரிய ஆச்சரியமா வந்து போயிடுச்சு. maldives அதிபரா இந்த மாதிரி பேசுறாரு, ஒண்ணுமே புரியலையே, திடீர் மாற்றத்துக்கு காரணம் என்னன்னு சொல்லி நம்ம எல்லாருமே யோசிக்க ஆரம்பிச்சிட்டோம். இப்படி இருக்கிற சமயத்துல மாலத்தீவோட டூரிசம் மினிஸ்டர் வந்து இப்ப இந்தியாவுக்கு பயணம் வந்திருக்காருங்க. இதுக்கான காரணம் என்ன அப்படின்றதை நம்ம தெளிவா வந்து பார்க்கலாம். இந்தியா மாலத்தீவோட உறவுகள் எங்க ரொம்ப மோசமாக ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா, maldives இருந்துகிட்டு நம்ம இந்திய ராணுவத்தை வந்து வெளியேத்துனாங்க. நீங்க இங்க இருக்கக்கூடாது, நீங்க இங்க இருக்கிறது எங்களோட பாதுகாப்பு அச்சுறுத்தல், அதனால நீங்க வெளியே போகணும்னு சொல்லிட்டு நம்ம இந்தியன் மிலிட்ரியை வந்து வெளியே அனுப்புனாங்க.
அதுல இருந்து நம்ம இந்தியா ரொம்ப கோபம் அடைஞ்சிட்டாங்க. எங்களோட மிலிட்ரிவா வெளியே அனுப்புறீங்க, உங்களை எங்க அடிக்கணுமோ அங்க அடிக்கிறோம் பாருங்கன்னு சொல்லி நம்ம இந்தியா வந்து மாலத்தீவுக்கு எதிராக நிறைய விஷயங்களை வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது மட்டும் இல்லாம நம்ம இந்தியன்ஸும் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா, உங்க நாட்டுக்கு தான் நாங்க டூரிசம் வரணுமா, உங்க நாட்டுக்கு இனிமேல் வரவே மாட்டோம்னு சொல்லி மாலத்தீவுக்கு டூரிசம் போறதை கொஞ்சம் கொஞ்சமா கம்மி பண்ணிட்டாங்க. இது சாதாரண மக்கள்ல இருந்து செலிபிரிட்டிஸ் வரைக்கும் இந்த ஒரு விஷயத்த வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த சமயத்துல தான் கரெக்டா நம்ம பிரதமர் மோடி என்ன பண்ணாரு அப்படின்னா, லட்சத்தீவுக்கு வந்து பயணம் வந்து போயிருந்தாரு. அந்த ஒரு பயணத்தை மாலத்தீவு அமைச்சர்கள் கடுமையா விமர்சனம் வந்து பண்ணாங்க. பிரதமர் மோடி இவரு இவர் வந்து ஒரு கோமாளி, இவர் இஸ்ரேலோட பப்பட்டு அப்படின்னு சொல்லிட்டு கடுமையான வார்த்தைகளை சொல்லி விமர்சனம் பண்ணாங்க. ஆனா அந்த சமயத்துல மாலத்தீவு அரசாங்கம் வந்து அமைச்சர்கள் மேல நடவடிக்கை எடுக்கிற மாதிரி எடுத்து அவங்கள வந்து சஸ்பெண்ட் பண்ணாங்க. ஆனா என்னதான் சஸ்பெண்ட் பண்ணாலும் மாலத்தீவு மனசுல என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியுமா இல்லையா? இதனால இந்த மாதிரி இந்திய மாலத்தீவு உறவுகள் அப்படின்றது ரொம்பவே மோசமா தாங்க வந்து போயிட்டு இருந்துச்சு. இதனால மாலத்தீவோட வருமானம் அப்படின்றது ரொம்பவே பாதிக்கப்பட ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா நமக்கே தெரியும், மாலத்தீவுக்கு வந்து மேக்சிமம் டூரிசம்ல இருந்து தான் ரெவன்யூ வந்து வருது. இந்த டூரிசம் பேஸ்டு கண்ட்ரிஸ் எல்லாமே கோவிட் பேண்டமிக் சுச்சுவேஷன்ல இருந்து இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா மீண்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா கொரோனா காலகட்டத்துல என்ன ஆச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, டூரிசம் பயங்கரமா அடி வாங்குச்சுங்க. இதனால அவங்களோட ரெவன்யூ எல்லாமே வந்து பயங்கரமா அடி வாங்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா டூரிசம் வந்து பில்ட் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இப்படி இருக்கும்போது நம்ம இந்தியர்கள் மாலத்தீவுக்கு போலன்னு சொன்னவுடனே மாலத்தீவுக்கு ஒரு மிகப்பெரிய டிராபேக்கா வந்து மாறிடுச்சுங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷத்திலே நாற்பத்தி ரெண்டு சதவீத மக்கள் வரைக்கும் மாலத்தீவுக்கு போறதை வந்து கம்மி பண்ணிட்டாங்க. இந்த ஒரு விஷயத்தெல்லாம் பார்த்த மாலத்தீவு, எப்பா இப்படியே போனா செட் ஆகாது, இப்படியே போனா நம்ம நாடு ரொம்ப மோசமான நிலைமைக்கு வந்துடும், அதனால இந்த ஒரு விஷயத்துல நம்ம ஏதாவது மாஸ்டர் பிளானை போட்டே ஆகணும், இந்தியா கூட கை கோர்த்தே ஆகணும்னு சொல்லி தான் இப்ப என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, மாலத்தீவோட டூரிசம் மினிஸ்டர் வந்து நம்ம இந்தியாவுக்கு பயணம் வந்திருக்காருங்க. கிட்டத்தட்ட ஒரு வாரம் வந்து இவர் இந்தியால தான் வந்து இருக்க போறாரு. இந்தியால வந்து சும்மா பேச்சுவார்த்தை மட்டும் நடத்தாம welcome India கேம்பெயினை வந்து பல சிட்டிஸ்ல வந்து இவங்க கண்டக்ட் பண்ண போறாங்க. எந்தெந்த சிட்டிஸ்னு பாத்தீங்கன்னா மும்பை, பெங்களூர், டெல்லின்னு சொல்லி மூணு முக்கியமான நகரங்கள்ல இந்த ஒரு கேம்பெயினை வந்து கண்டக்ட் பண்ண போறாங்கங்க. இந்த கேம்பெயினுக்கான காரணம் என்ன அப்படின்னா, இந்தியர்கள் நிறைய பேர்த்த வந்து கவர்ந்து எப்படியாவது மாலத்தீவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொள்ள வைக்கணும், இந்தியர்களை அட்ராக்ட் பண்ணணும் அப்படின்றதுக்காண்டியே இந்த ஒரு கேம்பெயினை வந்து கண்டக்ட் பண்றாங்க. இதெல்லாம் வந்து பார்க்கும்போது நமக்கு எவ்வளவு வேடிக்கையா வந்து இருக்கு. இவ்வளவு நாள் மாலத்தீவு என்ன சொல்லிட்டு வந்துட்டு இருந்தாங்க, இந்தியாவே எங்களுக்கு வேணாம், இந்தியா அவுட் அவுட் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப அதே மாலத்தீவு அவங்க வாயால welcome India welcome இந்தியான்னு சொல்லி சொல்ற அளவுக்கு அவங்களோட நிலைமை வந்துருச்சு பாத்தீங்களா? இதுதாங்க எல்லாருக்குமே ரொம்ப ஆச்சரியமா வந்திருக்கு. இருந்தாலும் மாலத்தீவு இவ்வளோ சாஃப்டா பேசுறாங்கன்னு சொல்லி மாலத்தீவை முழுசா நம்பிடக்கூடாதுங்க.
இந்த விஷயத்துல நம்ம இந்தியா வந்து கொஞ்சம் உஷாராத்தான் வந்து இருக்கணும். ஏன்னா என்னதான் மாலத்தீவு இப்படி பேசினாலும் அவங்க சைனாவை விடுற பாடு இல்லை. அவங்க பேசுகிற பேச்சுல அந்த ஒரு விஷயம் வந்து தெரியுது. ஏன்னா மாலத்தீவு அதிபர் முகமது மொய்சு வந்து இண்டிபெண்டன்ஸ் டே ஃபங்க்ஷனில் பேசும்போது இந்தியாவை பற்றி பேசும்போது எல்லா இடத்துலையுமே அந்த இடத்துல இலவச இணைப்பாக சைனாவையும் ஆட் பண்ணிக்கிறாரு. நாங்கள் இந்தியா அப்புறம் சீனாவுக்கு thank பண்ணணும்னு நினைக்கிறோம், இந்தியா அப்புறம் சீனா கூட அக்ரிமெண்ட் போடணும்னு நினைக்கிறோம், இந்தியா சீனா கூட ரிலேஷன்ஷிப் பில்ட் பண்ணணும்னு நினைக்கிறோம்னு சொல்லி ஒவ்வொரு இடத்துலையுமே India and China, India and சைனான்னு சொல்லி ரெண்டு நாடுகளை பற்றியுமே வந்து பேசுகிறாரு. இதுல இருந்தே தெரியுது இவர் சீனாவுக்கு எந்த அளவுக்கு ஒரு விசுவாசியா இருக்காருன்னு சொல்லி. இப்படிலாம் வந்து இருக்கும்போது நம்ம இந்தியா மாலத்தீவு கூட பழகும்போது கொஞ்சம் பார்த்து தாங்க வந்து பழகணும். இப்போ கூட மாலத்தீவு இவ்வளோ இறங்கி வந்திருக்காங்க அப்படின்னா இதுக்கு வந்து பல காரணங்கள் வந்து இருக்கு. ஒன்று, நம்ம இந்தியர்கள் வந்து மாலத்தீவுக்கு அதிகமாக டூரிசம் வந்து போகணும். இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா இப்போ மாலத்தீவுக்கு இந்தியாவோட உதவி அப்படின்றது ரொம்ப அதிகமாக வந்து தேவைப்படுது. ஏன்னா மாலத்தீவு நாடு வந்து இப்போ ரொம்ப மோசமான நிலைமையில வந்து இருக்காங்கங்க. அந்த நாட்டுக்கு வந்து ரொம்ப கடன் அதிகமாயிருச்சு, இதை திரும்ப கட்ட வேண்டிய ஒரு சுச்சுவேஷன்ல வந்து இருக்காங்க. இந்த மாதிரி சமயத்துல நம்ம சீனாவை மட்டும் நம்புனா பத்தாது, நம்ம இந்தியாவையும் நம்பணும், அப்பதான் இந்தியா நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு சொல்லி அவங்களோட டோனை வந்து மாத்திருக்காங்க. இந்த ஒரு டோன் மாறுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா நம்ம இந்தியா பண்ண ஒரு சில வேலைகள் தான். ஏன்னா மாலத்தீவுக்கு எதிராக நம்மளும் ஒரு சில விஷயங்களை வந்து பண்ண ஆரம்பிச்சிட்டோம். நம்ம பட்ஜெட்டை தாக்கல் பண்ணும்போது நம்மளோட அண்டை நாடுகளுக்கு வந்து ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் நிதி வந்து ஒதுக்குவோம். அந்த வகையில் இந்த தடவை ஸ்ரீலங்கா, நேபாள் இந்த மாதிரி அண்டை நாடுகளுக்கு போன தடவை நிதி ஒதுக்குனதை விட அதிகமாக நிதியை வந்து ஒதுக்கியிருக்கோங்க. ஆனால் மாலத்தீவுக்கு மட்டும்தான் போன தடவை நிதி ஒதுக்குனதை விட பயங்கர கம்மியாக வந்து ஒதுக்கியிருக்கோம். போன தடவை வந்து எழுநூறு கோடிக்கு மேலே நிதி ஒதுக்கியிருந்தோம். ஆனால் இந்த தடவை வெறும் நானூறு கோடி தான் வந்து ஒதுக்கியிருக்கோம். கிட்டத்தட்ட இரநூறு கோடிக்கு மேலே நிதியை வந்து கம்மி பண்ணிட்டோம். இந்த ஒரு விஷயத்துக்கான காரணம் என்னன்னா மாலத்தீவு நம்ம கூட சேர்றதே இல்லை, சீனா கூட தான் நட்பு வந்து பாராட்டுறாங்க. பத்தாததுக்கு இந்தியாவுக்கு எதிராக பல விஷயங்களை வந்து பேசுகிறாங்க. இப்படிலாம் நீ இந்தியாவுக்கு எதிராக பேசிக்கிட்டே இருப்ப, நான் வந்து உனக்கு தூக்கி கொடுத்துட்டே இருப்பேனா, அதனால உன்னை எங்கே பிடிக்கணுமோ அங்கே பிடிப்பேன்னு சொல்லி இந்த மாதிரி நிதியை வந்து கம்மி பண்ணிட்டாங்க. இந்த மாதிரிலாம் கம்மி பண்ண உடனே மாலத்தீவு பயந்து போயிட்டாங்க. ஐயோ அம்மா, இந்தியா மட்டும் நமக்கு உதவலை அப்படின்னா நமக்கு ரொம்ப கஷ்டமாக வந்து போயிடும். அதனால இந்த ஒரு விஷயத்துல நம்ம சீனாவை எப்படி பார்க்குறோமோ அதே மாதிரி தான்ப்பா இந்தியா வந்து பார்க்கணும். இதுக்கு முன்னாடி நிறைய தப்பு பண்ணிட்டோம், இனிமேல் இந்த தப்பை பண்ணவே கூடாதுன்னு சொல்லி அவங்களோட டோனை வந்து மாற்றிருக்காங்க. இன்னும் மாலத்தீவு என்ன மாதிரி விஷயங்கள் வந்து சொல்ல போகிறாங்க அப்படின்றத பொறுத்து இருந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொடியில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.